வணக்கம் நேயர்களே, 2024 சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். 2024 சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக அமையும். கடந்த சில ஆண்டுகளாக பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்தீர்கள். அந்த முயற்சிகள் இந்த ஆண்டு வெற்றியடையக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக அமையும். திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். தொழில் நிமித்தமான முயற்சிகள் செய்தால் அந்த முயற்சி பலனளிக்கக்கூடிய ஆண்டாக அமையும். அதுபோல ஏழில் உங்களுக்கு சனி பகவான் அமர்ந்திருப்பதால் உடல் நிலையில் கண்டிப்பாக கவனம் தேவை. திருமணமானவர்களாக இருந்தால் மனைவியினிடத்தில் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால் குடும்ப விஷயத்தில் அதிகமாக வாக்குவாதங்கள் செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. அப்படி குடும்ப விஷயத்தில் வாக்குவாதங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரும் பொழுது சர்ச்சைகள் பெரியதாக ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பங்களை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். ஆகையினால் அமைதியை கடைபிடிப்பது நன்மையை தரும். தொழில் விஷயமாக குடும்பங்களை பிரிந்து வெளியூரில் வசிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதேபோல் அஷ்டமத்தில் ராகு பகவான் குடியிருப்பது தொழிலில் எதிர்பாராத வெற்றியையும் தொழிலில் எதிர்பாராத அபரிதமான லாபத்தையும் கொடுக்கும். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்பது போல ஒன்பதாம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பது எதிர்பாராத பூமி யோகத்தையும் பூமி வாங்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுக்கும். வீடு சம்பந்தமான முயற்சிகள், நிலம் சம்பந்தமான முயற்சிகளை எடுத்தால் இந்த ஆண்டு கண்டிப்பாக முயற்சிகள் வெற்றியடையும். ஆகையால் இந்த ஆண்டு சிறப்பானதாக அமைகிறது. இரண்டில் உங்களுக்கு கேது பகவான் அமர்ந்திருப்பதால் வாக்கு யாருக்கும் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து பேசுவது நலம். ஆகையால் இந்த ஆண்டு ஒரு திருப்புமுனை ஆண்டாக சிம்மராசி அன்பர்களுக்கு அமைகிறது. நன்றி, வணக்கம்.